கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான முஹர்ரம் மாதம் துவங்குகிற போது முஹர்ரமுடைய 10வது நாளை, ஆஷூராவுடைய தினத்தை நினைவு கூறுவதைப் போல் உலகின் பல்வேறு மூலைகளில் அதையொட்டி அன்றைய தினம் ஷஹீதாக்கப்பட்ட ஹசரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கர்பலாவினுடைய நினைவை, அதே போல அதுபோன்ற நாட்களை ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற பெரும் பெரும் சஹாபாக்களை திட்டுவதற்கும் விமர்சிப்பதற்கும் கடந்த ஜும்ஆவில் நாம் நினைவுபடுத்திக் கொண்ட ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்களை விமர்சிப்பதற்கும் அவர்களை கீழ்த்தரமாக பேசுவதற்கும் குறிப்பாக இந்த முஹர்ரமுடைய மாதத்தை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நிறைய செய்திகளை நினைவுபடுத்த வேண்டும் என்றாலும் கடந்த ஜும்ஆவில் நினைவுபடுத்தப்பட்டதை போல ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இந்த உம்மத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சகாப்தம். அவர்களுடைய வரலாற்றை முழுமையாக தெரிந்து கொள்ளாதவர்கள், அவர்களுடைய வரலாற்றின் ஒவ்வொரு பக்கங்களையும் படிக்காதவர்கள் தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கீழ்த்தரமான வார்த்தைகளை கொண்டு விமர்சனம் செய்ய முடியும். கணியத்திற்குரிய முஃமினீன்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹஸ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு நபர்களுக்கும் இடையேயான கருத்து வேற்றுமையும் சண்டைகளையும் மட்டுமே பார்க்கக்கூடியவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு எவ்வளவு நெருக்கமானவர்கள், நாயகத்திற்கு எப்பேற்பட்ட ஹிதுமத்துகளை செய்தவர்கள், இந்த உம்மத்திற்கு எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை தந்தவர்கள், எவ்வளவு பெரிய ஒரு ஆளுமை மிக்க மன்னர் என்பதையெல்லாம் படிக்க தவறுகிற போது ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி உண்டான விமர்சனமும் அது சார்ந்த எண்ணங்களும் ஏற்படுவதை நிச்சயமாக தடுக்க முடியாது. நான் ஏற்கனவே நினைவுபடுத்தியது போல் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு முதலில் ஒரு சஹாபி. அவர் விஷயத்திலே பேசுவதற்கு முன்னால் 1000 முறை நாம் யோசிக்க வேண்டியது இருக்கிறது. இரண்டாவது, ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு நபர்களுக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேற்றுமை, அவர்களுடைய அரசியல் சார்ந்த நகர்வுகள், அது அவர்களோடு சம்பந்தப்பட்டது என்கிற காரணத்தினால் அது விஷயங்களில் தீவிரமான ஆய்வில் இறங்கி அவர்களை விமர்சனம் செய்கிற தகுதி இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லை என்பதையும் நினைவுபடுத்தி இருந்தோம்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இரண்டு பேரும் சஹாபாக்களில் மிக முக்கியமானவர்கள், வரலாற்றிலே தவிர்க்க முடியாதவர்கள். இன்னமும் ஒருபடி மேலே போய் சொன்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையில் இருந்த அந்த நல்ல நட்பும் மரியாதையும் ஒருவருக்கொருவர் காட்டிக்கொண்ட அந்த கண்ணியத்தையும் நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், நிச்சயமாக அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி, அவர்கள் மீது வைத்த பிரியத்திற்காக வேண்டி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாம் ஒரு காலமும் குறை சொல்ல மாட்டோம். வரலாற்றிலே பார்க்கிறோம், எத்தனை இடங்களில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மிகுந்த கண்ணியத்தோடு அணுகிய வரலாறுகள் உண்டு, கண்ணியத்தோடு பார்த்த பார்வைகள் உண்டு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி பல இடங்களில் பேசியதுண்டு. இவை அனைத்தும் சண்டைக்கு முன்பல்ல, இரண்டு நபர்களுக்கும் இடையிலே ஏற்பட்ட கருத்து வேற்றுமைக்கு பிறகு இரண்டு நபர்களுக்கும் இடையேயான அந்த மரியாதையும் கண்ணியம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அதே போல அன்றைக்கு பெரும் ஆளுமையாக திகழ்ந்த அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஒரே நேரத்தில் கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு திட்டம் தீட்டப்படுகிறது. எதிரிகளின் வாயிலாக திட்டம் தீட்டப்படுகிறது. இப்னுல் முல்ஜிம் என்று சொல்லக்கூடியவன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்கிற பொறுப்பை தான் எடுத்துக்கொள்வதாக முடிவு செய்கிறான். இன்னொருவர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்வதற்கான பொறுப்பை எடுத்துக் கொள்ளுகிறார். ஒருவர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்வதற்கான பொறுப்பை எடுத்துக் கொள்ளுகிறார். மிகச்சரியாக ரமதானுடைய மாதம் 17வது தினம் சுபுஹினுடைய நேரத்தில் மூன்று நபர்களும் பள்ளிக்கு வருவார்கள். மூணு பேரும் ஒன்னா இல்லை, ஒவ்வொருவரும் ஒரு நாட்டில் இருக்கிறார்கள். ஆனால் அவர் அவர்களுடைய இடத்தில் வைத்து கொலை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து மூன்று பேரும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு வருகிற போது அவர்களை கொலை செய்து விட வேண்டும் என்று மிகச்சரியாக திட்டம் தீட்டி ரமலான் 17 ஃபஜ்ருடைய நேரத்தில் அது அரங்கேற்றப்படுகிறது. ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு வந்து கொண்டிருக்கிற போது மறைந்திருந்த இப்னுல் முல்ஜிம் அவர்கள் மீது வாளை வீசுகிறார். அல்லாஹ்வினுடைய நாட்டம் ஷஹீதாக வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திலேயே அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதே நேரத்தில் மறுபுறத்தில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்வதற்கான முயற்சியும் அதே ஃபஜ்ருடைய நேரத்தில் நடைபெறுகிறது.
அல்லாஹ்வினுடைய நாட்டப்படி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அந்த தாக்குதலிலிருந்து தப்பித்தது மட்டுமல்ல, தன்னை தாக்க வந்த நபரை பிடித்துக் கொண்டார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் அவர்களை பிடித்துக் கொண்டார்கள். அமைச்சரவைக்கு கொண்டு வரப்படுகிறார். கொண்டு வரப்பட்டு அவருக்கான தண்டனை விஷயங்கள் எல்லாம் பேசப்படுகிற போது அவர் சொன்ன வார்த்தை, நீங்கள் என்னை கொன்று விடலாம், முஆவியாவை நீங்கள் தப்பித்திருக்கலாம், ஆனால் நாங்கள் திட்டம் தீட்டியதை போல் இந்நேரம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கதையை முடித்திருப்பார்கள் என்று சொல்லுகிற போது வரலாறு பொன்னெழுத்துக்களால் பதித்து வைத்திருக்கிறது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை, என்னை பாதுகாத்த அந்த அல்லாஹ் என்னுடைய சகோதரர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பாதுகாப்பான் என்றார்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதுவெல்லாம் அவர்களுக்கு இடையில் ஏற்பட்டது சண்டைக்கு பிறகு உண்டான வரலாறுகள். என்னை பாதுகாத்த ரப்பு என் சகோதரர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் நிச்சயமாக பாதுகாப்பான் என்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வினுடைய நாட்டம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். சில மணி நேரங்களுக்கு பிறகு செய்தி ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வருகிறது, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். இதை கேட்டவுடன் இடிந்து போய் அமர்ந்து விட்ட முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே அவருடைய மனைவி வந்து பேசினார். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள், அழுதார்கள், புலம்பினார்கள். மனைவி வந்து கேட்டாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கொலைக்காக வேண்டி நீங்கள் அழுகிறீர்களா? உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறதே, கருத்து வேற்றுமை இருக்கிறதே, சண்டை போட்டுக் கொள்கிறீர்களே. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டதற்கு அதை நினைத்து நீங்கள் அழுவது பொருத்தமாக இல்லையே என்று சொல்லக்கூடிய சமயத்தில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் மனைவியை கடிந்து கொண்டார்கள். தன் மனைவியை கடிந்து கொண்டார்கள். நீ என்ன பேசுகிறாய்? எப்பேற்பட்ட ஒரு மனிதரை இந்த சமூகம் இழந்திருக்கிறது தெரியுமா? மிகப்பெரிய ஒரு கல்விமான், மிகப்பெரிய ஒரு ஞானம் படைத்தவர், மிகப்பெரிய ஒரு இல்மு படைத்தவர், இந்த சமூகத்தினுடைய ஒரு பெரும் ஆளுமை இன்றைக்கு அது சாய்க்கப்பட்டிருக்கிறது. நான் எப்படி அழுகாமல் இருக்க முடியும் என்று தன் சகோதரர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக வேண்டி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணீர் வடித்தார்கள் என்கிற வரலாற்றையும் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, எத்தனை எத்தனை இடங்கள் நாம் படித்திருக்கலாம். கைசர் நாட்டினுடைய மன்னன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அரசியல் ரீதியாக ஒத்துப்போவதில் போகவில்லை என்பதை புரிந்து கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, உங்களுக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் இடையிலே பிணக்கம் ஏற்பட்டிருப்பதாக நான் அறிந்தேன். இரண்டு நபர்களுக்கும் அரசியல் ரீதியாக ஒத்துப்போகவில்லை என்று நான் தெரிந்து கொண்டேன். நான் வேண்டுமானால் ஒரு படையை உங்களுக்காக அனுப்பி வைக்கிறேன். அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலையை உங்களிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைப்பார்கள் என்று அவன் கடிதம் எழுதுகிறான்.
இதை பார்த்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவனுக்கு பதில் கடிதம் எழுதுகிறார்கள். எனக்கும் என் சகோதரர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையேயான சண்டனை எங்களுக்குள்ளானது, அதில் எங்கள் இருவருக்கும் மத்தியிலானது. இதில் மூன்றாவது நபராகிய நீங்கள் மூக்கை நுழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை மீண்டும் இது போன்ற கடிதங்கள் மூக்கை நுழைப்பதற்காக நீங்கள் எழுதினீர்கள் என்று சொன்னால், நானும் என் சகோதரர் அலியும் சேர்ந்து ஒரு படையை திரட்டி கொண்டு வந்து உன் தலையை எடுத்து விடுவோம் என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுதிய அந்த கடிதம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய மரியாதையும் கண்ணியமும் வைத்திருந்தார்கள் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, எனவே தான் சொல்லுகிறோம், சஹாபாக்கள் அவர்களுக்கு இடையேயான அந்த சண்டைகளை ஒரு பெரிய பிரச்சனையாக உருவாக்கி ஒரு சஹாபியை கண்ணியப்படுத்துகிறோம் என்கிற பெயரில் இன்னொரு சஹாபியை கீழ்த்தரமாக விமர்சிப்பதை அஹ்லுசுன்னத் வல் ஜமாஅத்தினர்களை சார்ந்த எந்த மார்க்க அறிஞர்களும் உலமாக்களும் சாலிஹீன்களும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எந்த அளவிற்கு என்று சொன்னால், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விமர்சிக்கப்படுவதை ஒருவேளை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிரோடு இருந்தால் அவர்களும் கூட அதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் என்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் முஆவியாவை விமர்சிப்பவர்களும் மோசமானவர்கள் என்று தான் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு அவர்கள் இருவர்களுக்கும் இடையிலே மிகப்பெரிய மரியாதையும் கண்ணியமும் இருந்தது என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள் என்று பட்டம் கொடுக்கப்பட்டவர்கள் சஹாபாக்கள் என்று சொன்னோம். அவர்கள் விஷயத்தில் இனி எந்த விமர்சனத்தையும் முன்வைக்க முடியாது என்று நாம் சொன்னோம். எத்தனை எத்தனை சஹாபாக்கள் எவ்வளவு பெரிய தவறுகள் செய்திருந்த போதிலும் கூட பெருமானார் அதை விமர்சனம் செய்யவில்லையே. பத்ரில் கலந்து கொண்ட சில சஹாபாக்கள் சில காலங்களுக்கு பின்னால் சில தவறுகளை செய்கிறார்கள். குறிப்பாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விபச்சாரத்தை கொண்டு இட்டு கட்டப்பட்ட போது மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பத்ரில் கலந்து கொண்ட சஹாபி, விவரம் இல்லாமல் அவர்களும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது இட்டு கட்டப்பட்ட அந்த செய்தியை சில இடங்களில் பரப்புகிறார்கள். உண்மையாக இருக்குமோ என்று நினைத்து பேசி விடுகிறார்கள். இந்த செய்தி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய காதுக்கு வந்து சேர்கிறது. அபூபக்கர் நாயகம் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு உதவித்தொகையை கொடுத்துக் கொண்டிருந்தார். இந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் என்னுடைய மகள் ஆயிஷாவை என்னுடைய காசை வாங்கிக் கொண்டே அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறாரா என்று உதவித்தொகையை நிறுத்திவிட்டார்கள். உதவித்தொகையை நிறுத்திவிட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய செய்தியை கேள்விப்பட்ட போது அவர் ஒரு பத்ரி, பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபி, எனவே அவரை விட்டுவிடுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.
மக்காவிற்கு படையெடுப்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆலோசனை நடத்தி கொண்டிருந்தார்கள். மக்காவிற்கு முஸ்லிம்களுடைய ஓர் படை வருகிறது என்கிற செய்தியை தன்னுடைய குடும்பத்தினர்கள் மக்காவிலே இருக்கிறார்கள் என்கிற காரணத்திற்காக ஒரு சஹாபி அந்த செய்தியை ஒரு கடிதத்தின் வாயிலாக ஒரு பெண்ணிடத்திலே கொடுத்து அனுப்பிவிடுகிறார். இந்த செய்தி பெருமானாரிடத்திலே வந்து சேருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை அழைத்து கேட்டார்கள், ஏன் இப்படி செய்தீர்கள்? ஏன் ராஜதந்திர போர் தந்திர செய்திகளை ரகசியங்களை மக்காவிற்கு தெரியப்படுத்தினீர்கள் என்று சொல்லும் போது, நாயகமே, மக்காவிலே உங்களுக்கெல்லாம் சொந்தங்கள் இருக்கிறார்கள், ஒருவேளை போர் நடந்தால் அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஆனால் மக்காவில் என் குடும்பம் தனியாக இருக்கிறது, அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு யாரும் இல்லை என்கிற காரணத்திற்காக வேண்டித்தான் இந்த செய்தியை என் குடும்பத்திற்கு எத்தி வைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் இந்த கடிதத்தை எழுதினேனே ஒழிய, நாம் முஸ்லிம்களுக்கு துரோகம் செய்ய வேண்டும் என்கிற விஷயத்தில் நான் நிச்சயமாக ஈடுபடவில்லை என்று சொன்ன அந்த சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய தோழர் உண்மையைத்தான் சொல்லி இருக்கிறார், அவரை மன்னித்து விடுங்கள், அவர் பத்ரில் கலந்து கொண்ட சஹாபி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த செய்தியை அப்படியே மேலோட்டமாக விட்டு விட்டார்கள். இப்படி ஏராளமான செய்திகள் உண்டு சஹாபாக்களுக்கென்று. அதிலும் பத்ரிலே கலந்து கொண்டவர்களுக்கு தனி அந்தஸ்துண்டு என்கிற காரணத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு பெரிய தவறையும் அவர்கள் விமர்சன பொருளாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பதை பார்க்கிறோம். அதுபோலத்தான் சஹாபாக்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும், அவர்கள் எதை செய்திருந்தாலும் அவர்களை விமர்சிப்பதற்குண்டான அந்த தகுதியோ அதிகாரமோ நம்மிடத்தில் கொடுக்கப்படவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எனக்கு பின்னால் என் சஹாபாக்களை விமர்சன பொருளாக எடுக்காதீர்கள் என்று சொன்னதற்கான காரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏற்கனவே தெரிந்து வைத்திருந்தார்கள். எனக்கு பின்னால் சஹாபாக்கள் விமர்சிக்கப்படுவார்கள் என்பதை தெரிந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் சொன்னார்கள், எனக்கு பின்னால் என் சஹாபாக்களை விமர்சனம் செய்ய வேண்டாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தவறுகள் நடக்கும், நாம் விரும்பத்தகாத செயல்பாடுகள் எல்லாம் சஹாபாக்களிடத்தில் இருக்கலாம். ஆனால் எனக்கு பின்னால் நீங்கள் அவர்களை விமர்சித்து விடக்கூடாது என்பதை தெரிந்து கொண்டுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வை முன்வைத்து உங்களிடத்தில் நான் கேட்கிறேன், வேண்டுகோள் வைக்கிறேன், என் சஹாபாக்கள் விஷயத்தில் உங்களுடைய நாவுகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், விமர்சனம் செய்யாதீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான் என்று சொன்னதற்கு பின்னால் எந்த சஹாபி எந்த காரியம் செய்தால் அதில் நமக்கு என்ன இருக்கிறது? இது மட்டுமல்ல, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய எத்தனையோ வேறு சில வரலாறுகளை பார்க்கிறோம், சாதாரணப்பட்ட வரலாறுகள் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாளில் என்ன நடக்கும் என்பதை எல்லாம் முன்னறிவிப்பு செய்து கொண்டிருக்கிற போது ஒரு செய்தியை சொன்னார்கள். மனிஷ் தரக்க ஃபில் குஸ்துன்தூனியா ஃபஹுவ மக்ஃபூர் லஹு. எனக்கு பின்னால், என்னுடைய வஃபாத்திற்கு பின்னால், பின்னாளில் கான்ஸ்டான்டினோபிளை எதிர்த்து ஒரு பெரிய யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்தில் யார் யாரெல்லாம் முஸ்லிம்களின் சார்பாக கலந்து கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள் என்ற ஒரு செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹீஹுல் புகாரியிலேயும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
கான்ஸ்டாண்டினோபிளை எதிர்த்து நடைபெறுகிற அந்த யுத்தத்தில் கலந்து கொண்ட எல்லா நன்மக்களும் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள் என்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய இந்த முன்னறிவிப்பை தெரிந்து கொண்ட பல சஹாபாக்கள் பின்னாளில் அதே போல ஒரு யுத்தம் நடக்கிறது. கான்ஸ்டாண்டினோபிளை நோக்கி முஸ்லிம்களுடைய படை திரண்டு கொண்டு புறப்பட்டு போகிறது. அந்த படையில் பெருமானாருடைய இந்த செய்தியை, ஹதீஸை தெரிந்து கொண்ட பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக அபூ அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு, மிகப்பெரிய ஒரு சஹாபி, நீண்ட காலம் வாழ்ந்த சஹாபி, தள்ளாடுகிற வயதில் மிகுந்த சிரமத்தோடு அந்த படையிலே போய் சேர்ந்து கொள்ளுகிறார். காரணம், பெருமானார் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள், அதில் கலந்து கொண்டவர்கள் எல்லோரும் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள். இந்த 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 வரலாற்றிலே மிக முக்கியமாய் நாம் கவனிக்கப்பட வேண்டிய செய்தி என்னவென்று தெரியுமா? அந்த கான்ஸ்டாண்டினோபிலை எதிர்த்து நடைபெற்ற அந்த யுத்தத்தில் தளபதியாய் கலந்து கொண்டவர்கள் ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அந்த படைக்கு தலைமை பொறுப்பேற்று தளபதியாய் அதை வழிநடத்தி கொண்டு போகிறார்கள் என்று சொன்னால், நாயகத்தினுடைய முன்னறிவிப்பு, அந்த சஹாபாக்கள் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள், அல்லாஹ்வினால் மகஃபிரத்து வழங்கப்பட்டவர்கள். அவர்களை விமர்சிப்பதற்கு நமக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஆயிரம் சண்டைகள் இருக்கலாம் அவர்களுக்குள்ளாக, ஆனால் சஹாபாக்களுடைய எந்த ஒரு பாவத்தையும் கூட விமர்சிப்பதற்கான தகுதி நமக்கு இல்லை. மாஇஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி விபச்சாரம் செய்து விட்டார்கள். பெருமானாரிடத்தில் வந்தார்கள், யார சொல்லலாம், விபச்சாரம் பண்ணிட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முடிந்தவரை இந்த தண்டனைகளை குறைப்பதற்கு முயற்சி செய்வார்கள். மந்திரிச்சு நீதிமன்றத்திற்கு வந்துவிட்டால் தண்டனையை நிறைவேற்றி விடுவார்கள். முடிந்தவரை பெருமானார் சொல்லுவார்கள், அங்கங்கே நடக்கிற செய்திகளை எல்லாம் என் கவனத்திற்கு கொண்டு வந்து தண்டனையை அதிகப்படுத்த வேணாம்னு நினைப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால ஒரு சஹாபி பெருமானாரிடத்தில் வந்து, நான் விபச்சாரம் செய்து விட்டேன், எனக்கு தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை எப்படியாவது தட்டி விடணுங்கிறதுக்காக வேண்டி சஹாபாக்களை கூப்பிட்டு, இவருக்கு என்ன ஆயிருச்சுன்னு பாருங்கன்னா, யார சொல்லுந்தா தெளிவாகத்தான் இருக்கிறார், ஏதாவது மது அருந்தி இருக்கிறாரா என்று பாருங்கள். இல்லை யார சொல்லுந்தா தெளிவாக இருக்கிறார். பைத்தியம் ஏதாவது பிடித்திருக்கிறதா என்று பாருங்கள் என்றார்கள். இல்லை யார சொல்லுந்தா தெளிவாக இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் தன் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். வலது பக்கம் வந்து நின்றார், இடது பக்கம் வந்து நின்றார். பெருமானாரை நச்சரித்துக் கொண்டே இருந்தார். நாயகமே, தவறு செய்து விட்டேன், என்னை நீங்கள் தண்டனை நிறைவேற்றுங்கள், கல்லால் அடித்து என்னை கொலை செய்யுங்கள் என்று நின்று கொண்டிருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சரி தொழுதுட்டு இது சம்பந்தமா பேசலாம்னு தொழுகு வச்சுட்டு வந்தாங்க. நினைத்திருந்தால் அந்த சஹாபி ஓடி இருக்க முடியும், அந்த நபித்தோழர் ஓடி இருக்க முடியும். ஆனா தொழுது முடிச்சிட்டு மறுபடியும் ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால வந்து நிற்கிறார். யார சொல்லலாம், தண்டனையை நிறைவேற்றுங்கள். அவரே ஒப்புக்கொண்டதற்கு பின்னால் வேறு வழி இல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண தண்டனையை நிறைவேற்றினார்கள். அந்த சஹாபியை ஒரு குழியை தோண்டி அதில் பாதி அளவு புதைக்கப்பட்டு அந்த சஹாபிக்கு கல்லெறிந்து தண்டனை நிறைவேற்றப்பட்டது. வரலாற்றிலே வருகிறது, ஓங்கி அடித்த ஒரு கல் அவருடைய தலையில் பட்டு ரத்தம் தெரித்து பக்கத்தில் நின்றிருந்த சில சஹாபாக்கள் மேலே தெரிச்சு விழுந்துச்சு. அவர்கள் சீ என்று அதை துடைத்த போது இதை கேள்விப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாஇஸ் இப்னு மாலிக் செய்த இந்த தௌபா, தான் செய்த அந்த தவறுக்காக வேண்டி இவர் ஏற்றுக்கொண்ட இந்த தௌபா, இந்த பரிகாரம், இதை மதீனாவில் உள்ள ஒவ்வொரு நபர்களுக்கு பிரித்து கொடுத்தால் கூட எல்லோரும் சொர்க்கத்திற்கு போய் விடுவார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கணியத்திற்குரிய முஃமினீன்களே, சஹாபாக்கள் செய்கிற எந்த தவறும் சரி, அந்த தவறை விமர்சிப்பதற்கு தகுதியுள்ளவர்கள் அல்ல நாம். அவர்கள் செய்த எந்த தௌபாவும் சரி, அந்த தௌபாவிற்கு பக்கத்தில் கூட நிற்பதற்கு தகுதியுள்ளவர்கள் அல்ல நாம். என் சஹாபாக்கள் அவர்கள் ஒரு கைப்பிடி செய்த சதகா, நீங்கள் உஹது மலை அளவிற்கு தங்கத்தை செலவு செய்தாலும் அதை எட்டி பிடிக்க முடியாது என்று முன்னறிவிப்பு செய்யப்பட்ட சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்தோழர்கள். இப்படி இருக்கிற போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இப்பேற்பட்ட ஒரு சஹாபி ஹிஜ்ரி 60 வஃபாத் ஆகிறார்கள். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவுக்கு வருகிறேன். ஹிஜ்ரி 60 வஃபாத் ஆகிறார்கள் ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. சாதாரணப்பட்ட மரணம் அல்ல. வஃபாத்தாகிற சமயத்தில் தன்னுடைய குடும்பத்தினர்களை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய உபதேசங்களை செய்துவிட்டு, நான் வஃபாத்தாகிவிட்டால் அறிவார்ந்த மனிதர்கள், நல்ல சாலிஹீன்களான மனிதர்கள் என்னை குளிப்பாட்ட வேண்டும். அவர்கள் குளிப்பாட்டி என்னை கஃன் செய்கிற போது இப்படி இப்படி எல்லாம் செய்ய வேண்டும் என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பைய கையில கொடுக்கிறார். ஒரு பையை கையை கொடுத்தார்கள், ஒரு பொட்டலத்தை கொடுத்தார்கள். கொடுத்துட்டு வஃபாத் ஆயிடுறாங்க. அந்த பொட்டலத்தை பிரித்து பார்த்தால் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு தடவை மேலில் அணிந்திருந்த ஒரு அங்கி, ஒரு ஜிப்பா, ஒரு துணி முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பையிலே சுருட்டி வைத்திருக்கிறார்கள். உள்ளே இன்னொரு சின்ன பொட்டலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கொஞ்சம் முடிகளும் பெருமானாருடைய கொஞ்சம் நகங்களும் அதிலே இருக்கிறது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்தாவதற்கு முன்னாலே வசியத்து செய்துவிட்டு வஃபாத்தானார்கள். நான் மரணித்து விட்டால் என்னை குளிப்பாட்டியதற்கு பிறகு கஃன் செய்வதற்கு முன்னால் பெருமானார் அணிந்திருந்த இந்த ஆடையை என் மீது நீங்கள் போர்த்த வேண்டும், இந்த ஆடையை நீங்கள் எனக்கு அணிவிக்க வேண்டும். நான் கபரில் இருந்து அதனுடைய வேதனையிலிருந்து தப்பித்துக் கொள்வேன், ஆகிரத்தினுடைய பிரச்சனைகளில் இருந்து நான் தப்பித்துக் கொள்வேன். எனவே பெருமானாருடைய இந்த ஆடையை நீங்கள் எனக்கு அணிவிக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நபித்தோழர்களில் பல பேத்துக்கு இப்படி வரலாறு உண்டு. சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு பத்ரில் கலந்து கொண்ட ஒரு சஹாபி வஃபாத்தாகிற சமயத்தில் தன் குடும்பத்தினர்களை அழைத்து அது மாதிரி ஒரு பொட்டலத்தை கொடுத்தாங்க. உள்ளே இரத்தக்கரைகள் படிந்த ஆடை இருந்தது. சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் பத்ர் களத்தில் பத்ருடைய போரில் நான் கலந்து போர் செய்கிற போது நான் மேலே அணிந்திருந்த ஆடை இந்த ஆடை, இந்த ஆடையை போர்த்தித்தான் நீங்கள் என்னை கஃன் செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த பரக்கத்தை கொண்டு, அவர்களோடு சேர்ந்து பத்ருடைய களத்திலே கலந்து கொண்ட பரக்கத்தை கொண்டு, பத்ரில் கலந்து கொண்ட இந்த துணி நிச்சயமாக என்னை கபருடைய வேதனையில் இருந்து பாதுகாக்கும். எனவே இதை நீங்கள் அணிவித்து என்னை அடக்கம் செய்ய வேண்டும் என்று சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு என்ற சஹாபிக்கும் ஒரு வரலாறு உண்டு. அதுபோல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், கஃன் செய்கிற போது கஃன் துணியை போர்த்தி விட்டு மேலே பெருமானார் அணிந்திருந்த இந்த ஆடையை நீங்கள் அணிவிக்க கூடாது. இந்த ஆடை என் உடலோடு ஒட்டி இருக்க வேண்டும். முதலில் இந்த ஆடையை நீங்கள் எனக்கு அணிவிக்க வேண்டும். பிறகு நீங்கள் சாதாரணமான எல்லோருக்கும் போர்த்துகிற கஃனை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எனக்கு போர்த்தி விட வேண்டும். கஃனை நீங்கள் கட்டுகிற போது பெருமானாருடைய இந்த ஆடையை நீங்கள் எனக்கு அணிவிக்க வேண்டும். அணிவித்ததற்கு பிறகு நான் உங்களிடத்தில் தந்திருக்கிற நாயகத்தினுடைய இந்த முடிகளையும் நகங்களையும் கொஞ்சம் எடுத்து என்னுடைய மூக்கின் துவாரங்களிலேயும் என்னுடைய காதின் துவாரங்களிலேயும் என்னுடைய கண்ணின் குழிகளிலேயும் என்னுடைய உதட்டினுடைய மேல் பகுதியிலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வைத்து நீங்கள் கஃனை கட்டி நீங்கள் என்னை அடக்கம் செய்ய வேண்டும். பெருமானாருடைய இந்த பரக்கத்தை கொண்டு நான் கபரினுடைய எல்லா சிரமங்களிலிருந்தும் தப்பித்துக் கொள்வேன் என்கிற ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணம் சாதாரணமான மரணமா? சாதாரணப்பட்ட மரணம் அல்ல. இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கனவுக்கு விளக்கம் அளிக்கிற மிகப்பெரிய ஒரு மார்க்க அறிஞர், சமகாலத்தில் வாழ்ந்தவர். இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகிற சமயத்தில் கிட்ட உட்கார்ந்து பார்த்தவங்க. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகிற போது யாருடைய மடியிலேயோ தலை வைத்திருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் போல வஃபாத்தாகிற சமயத்தில் என் தலையை கீழே இறக்கி வையுங்கள், தரையில் வையுங்கள் என்று சொன்னார்கள். தரையில் வைக்கப்பட்டது. கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், ரப்பே, குர்ஆனிலே ஷிர்க் வைக்காத எந்த நபரையும் நீ நாடினால் மன்னிப்பாய் என்று சொல்லி இருக்கிறாய். நான் இதுவரைக்கும் உனக்கு நான் ஷிர்க் வைத்ததில்லை. ரப்பே, ஷிர்க் வைக்காமல் வந்து நீ மன்னிக்கக்கூடிய அந்த நன்மக்களுடைய பட்டியலில் என்னையும் சேர்ப்பாயாக என்று சொல்லு கலிமாவோடு ஹஸரத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கண்ணீரை சொரிந்தவர்களாக தரையிலேயே படுத்து வஃபாத்தானார்கள் என்கிற செய்தியை இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு சஹாபியனுடைய வாழ்க்கை வரலாறு அவர் எப்பேற்பட்ட மனிதராக வாழ்ந்திருக்க முடியும் என்பதை நம்முடைய கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து காட்டுகிறது. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அவர்களெல்லாம் சஹாபாக்கள், விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், இந்த சமூகத்தினுடைய உயர்ந்த ஜாதியை சார்ந்தவர்கள். அவர்களை பற்றி எந்த விதமான கண்ணிய குறைவான வார்த்தைகளை பேசுவதற்கும் நாம் மிகவும் பயப்பட வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த செய்திகள் எல்லாம் மிகுந்த கண்ணியத்தோடு நாம் அணுக வேண்டிய வரலாறுகள். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா புரிந்து அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும்.